வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. முப்பது நாட்களில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆகலாம். முப்பது நாட்களில் நீங்கள் ஃப்ளைட் ஓட்ட கற்றுக்கலாம். முப்பதே நாட்களில் இந்த உலகம் முழுசும் நீங்கள் சுற்றி வந்துடலாம். முப்பது நாட்களில் முப்பது மொழிகள் நீங்கள் கற்றுக்கலாம். இப்படி குறைவான சாத்தியக்கூறுகள் உள்ள விஷயங்களை எல்லாருமே சாத்தியம் அப்படின்னு சொல்லி பேசும்போது முப்பது நாட்களில் உங்களை விவசாயி ஆக்க முடியாதா என்ன? கண்டிப்பாக ஆகலாம். மூணு மாதங்கள் வேணாம் மக்களே, முப்பதே நாட்களில் உங்களை விவசாயி ஆக்கலாம். இதற்கு என்னுடைய பதினைந்து ஆண்டு கால அனுபவங்களும் நான் சந்தித்த மூத்த மக்களிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களும் கண்டிப்பாக வழி செய்யும்னு நான் நம்புகிறேன். நம்மளோட சேனல் தீரா பசி உணவும் மருந்தும். இந்த சேனல் வாயிலாக உங்களுக்கு இயற்கை விவசாயத்தை முப்பதே நாட்களில் அதில் உள்ள தொழில்நுட்பங்களை சொல்லிக் கொடுக்க ஆசைப்படுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து விவசாயம், அதுவும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகள் நம்ம சேனலில் டெலிகாஸ்ட் ஆகும். பார்த்து நீங்களும் ஆகலாம் விவசாயி முப்பதே நாட்களில். வணக்கம்.